Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் 29. ஆசிரியர் உரை. இந்த அத்தியாயம் 20+ உள்ளவர்கள் மட்டும் படிக்கவும், அதாவது 20 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் மட்டும் கேட்கவும். இந்த அத்தியாயத்திற்கு சில வரிகள் தேவைப்பட்டதால் இப்படி எழுதியிருக்கிறேன். படிக்க விருப்பமில்லாதவர்கள் தயவு செய்து படிக்க வேண்டாம். படித்துவிட்டு என்னை திட்டவும் வேண்டாம். நன்றி. இப்படிக்கு ரதி. 4 வருடம் கழித்து அதிக மாற்றங்கள் ரோஜா தேவ் வாழ்க்கையிலும் நடந்தது. மேரியம்மா 3 வருடத்திற்கு முன்பு இறந்து போனார். அவரின் நோய் பற்றி அப்போதுதான் ரோஜாவிற்கு தெரிந்தது. நீண்ட நாட்கள் அவரின் துயரம் அவளை வாட்டினாலும் தேவ் அவளுக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தான். அதனால் அவள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு நிலைக்கு வந்தாள். அதன் பிறகு ஆசிரமத்தின் முழு நிர்வாகத்தையும் ரோஜா பொறுப்பேற்றாள். ஆசிரமத்தில் மேரியம்மாவின் இடத்திற்கு ஒரு நம்பிக்கையானவரை வேலைக்கு நியமித்து ஆசிரமத்தையும் நடத்தி வந்தாள். ரோஜாவும் கீர்த்தியும் தன் படிப்பை முடித்ததும் தேவ் வற்புறுத்தி தன் கம்பெனியிலேயே அவர்களை வைத்துக் கொண்டான். தேவின் நீண்ட நாள் ஆசையும் அதுதான். தன் உயிரான மனைவியை எந்நேரமும் தன் அருகிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அது. ரோஜா எப்போது கம்பெனிக்குள் வந்தாலோ தேவ் முன்பை விட வெற்றியை அள்ளி குவிக்க தொடங்கினான். உலக பணக்காரர்களில் 7வது இடத்தில் இருந்தவன் தற்போது முதல் இடத்திற்கு தன் கடின உழைப்பால் முன்னேறி இருந்தான். கீர்த்தியை விட ரோஜாவிற்கு அறிவு ஆற்றலும் அதிகம் என்பதால் தேவிற்கு இணையாக அவள் வேலையை சிறப்பாகவே செய்தாள். தேவிற்கு சற்று ஆச்சரியமாகத்தான் இருந்தது. தான் வளர்ந்த ஆசிரமத்தையும் அடிக்கடி பார்த்து வந்தாள் ரோஜா. அங்கு வளரும் குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன தேவையோ அதை சிறப்பாகவே செய்து வந்தாள். கீர்த்தியும் தீரனும் வழக்கம் போல் ஆங்கிரி பேர்ட் ஜோடியாகவே வலம் வந்தனர். ஒரு நாளில் பல மணி நேரம் சண்டை, சில மணி நேரம் சமாதானம் என்று அவர்கள் வாழ்க்கையும் சாதாரண கணவன் மனைவி போலவே சென்று கொண்டே இருந்தது. தேவ் ரோஜாவின் மீது வைத்திருக்கும் அன்பின் அளவிற்கு மட்டும் அளவே இல்லாமல் போனது. தீரன் கீர்த்தியை நன்றாகவே பார்த்து கொண்டான். கீர்த்திக்கும் காலேஜ் முடிந்ததும் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள். கீர்த்தி மாசமாக இருந்த முதலே ரோஜா தான் அடிக்கடி கீர்த்தியின் அருகிலேயே இருந்து அவளை பார்த்து கொண்டாள். கீர்த்திக்கு குழந்தை பிறந்ததும் தீரனை விட அதிகம் சந்தோஷம் கொண்டது ரோஜா தான். அதுவரை சாதாரணமாக இருந்த ரோஜா அதற்கு பிறகுதான் குழந்தையின் ஏக்கம் அவளை வெகுவாக பாதிக்க ஆரம்பித்தது.
அடிக்கடி தேவிடம் குழந்தையை பற்றி பேச ஆரம்பித்தாள். அவனும் ஒவ்வொரு முறையும் அவள் மனம் நோகாமல் அதற்கு பதிலளிப்பான். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் உண்மையை மட்டும் அவளிடம் கூறவே இல்லை தேவ். தேவிற்குமே தன் உயிரில் ஒரு குழந்தை வர வேண்டும் என்று சிறு ஏக்கம் அவனுக்குள்ளும் இருக்கத்தான் தொடங்கியது. ஆனால் அது ரோஜாவின் மூலம் மட்டுமே இருக்க வேண்டும் என்று ஆணித்தனமான உறுதியோடு இருந்தான். கிடைக்கும் நேரங்களில் எல்லாம் ரோஜாவை அழைத்து கொண்டு பல நாடுகள் சுற்றி வந்தான். அவனின் மனதில் சிறு பொழுதும் குழந்தை என்ற எண்ணம் வந்துவிடாமல் பார்த்து கொண்டான். நாட்கள் ஆக ஆக ரோஜாவின் மீது வைத்திருக்கும் அவன் அன்பும் காதலும் அவள் மீது உள்ள ஆசையும் கூடிக்கொண்டே போனதை தவிர இம்மியளவும் குறையவில்லை. வெளியில் எவ்வளவு கோபமாக தன்னை வைத்துக் கொண்டாலும் தன் மனைவியை கண்டுவிட்டால் அப்படியே அவளின் முன்பு ஒரு குழந்தை போல் மாறிவிடுவான் தேவ். ரோஜாவும் தன்னவனுக்கு திகட்ட திகட்ட தன் அன்பை மட்டுமே கொடுத்து கொண்டே இருந்தாள். பல நேரங்களில் ரோஜா அவன் மனதில் ஏற்பட்ட துயரங்களுக்கு தாயாகவும் தோழியாகவும் ஒரு நல்ல மனைவியாகவும் முழுமையாக இருந்து தேவை மகிழ்ச்சியாக மட்டுமே பார்த்து கொண்டாள் ரோஜா. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ் லீவ் என்பதால் ரோஜா கீர்த்தியின் வீட்டுக்கு சென்று வரலாம் என எண்ணி ரெடியாகி கண்ணாடி முன்பு அமர்ந்து தன் நெற்றி வகுட்டில் குங்குமம் வைக்கப் போகும் சமயம் தேவின் கை அதை தடுத்து அவள் நெற்றியிலும் தாளையிலும் அவன் கையால் குங்குமம் வைத்தான். அதில் பூரித்து போனவள் அந்த நிமிடமே அவனின் நெஞ்சில் சாய்ந்தாள். அம்மோ, இப்படியெல்லாம் பண்ணா நான் எங்க கிளம்ப போறேன், நீ மட்டும் சரினா இப்பவே என சொல்லிக்கொண்டே தேவ் அவளை இறுக்கமாக அணைக்க சுய நினைவிற்கு வந்தவள் அவனிடமிருந்து பிரிந்து, போருத்ரா, நீ நைட்ல செய்யற சேட்டைய தாங்க முடியல, இப்போ என்னன்னா பகலுமா என பயந்து போய் அவனை விட்டு விலக அவன் செய்யும் சேட்டைகளை ரோஜாவின் வாயால் கேட்கும் போது அந்த ஆண்மகன் சற்று கர்வம் கொள்ளவே செய்தான். அவள் வார்த்தையில் ஏற்பட்ட சந்தோஷத்தில் அவனும் அவளை நெருங்க அப்போது அவள் வேகமாக அந்த இடத்தை விட்டு ஓட ஆரம்பித்தாள் ரோஜா. ஓடியவளை ஒரே எட்டில் பிடித்தவன் அவள் முந்தானியை பிடித்து இழுத்து பின்னோடு அணைத்து முதுகில் சூடான முத்தம் ஒன்றை பதித்தான். தேவின் செய்கையில் தடுமாறியவள் ருத்ரா என மெல்லிய குரலில் அழைக்க அதில் கொஞ்சமே கொஞ்சமாக அவள் மேல் உள்ள காதலில் தன் உணர்வுகளை எல்லாம் எல்லை மீறி போவதை நன்றாகவே உணர்ந்தான் தேவ். கீர்த்தியின் குழந்தையை பிறகு பார்த்து கொள்ளலாம் அம்மோ என கூறிய தேவ் அவன் அணிந்திருந்த சட்டையை வேகமாக கலட்டி தூக்கி வீசியவன் ரோஜாவை மிக நெருக்கமாக இறுக்கமாக அணைக்க ஆரம்பித்திருந்தான். ரோஜாவின் உணர்வுகளை முழுவதுமாக தூண்டிவிட்டிருக்க ரோஜாவுமே கீர்த்தியின் குழந்தையை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதை போல் இருவரும் மஞ்சத்தை நோக்கி சென்றனர். ரோஜாவின் உணர்ச்சி மேலோங்கிய முகத்தை பார்த்த தேவ் அதில் குதூகலமானவன் அவளை கைகளில் அப்படியே தூக்கி அவளை படுக்கையில் கிடத்தியவன் அவள் மீது துள்ளியபடி பாய்ந்து அருகில் படுத்த மறுநொடி ஒருவர் கண்களை மற்றொருவர் பார்த்து கொண்டே இருவரின் இதழையும் இணைக்க ஆரம்பத்தில் மெதுவாக சுவைத்தவன் சிறிது வன்மையாக இதழை கடிக்க ரோஜாவும் அவனுக்கு வசதியாக தன் இதழை இன்னும் அவன் இதழோடு புகுத்தி கொண்டாள். நீண்ட நேரம் அவள் இதழிலேயே மூழ்கி தேனெடுத்தவனின் உதடு அடுத்த செய்கைக்காக அவளின் உதட்டுக்கு சிறு விடுதலை அளித்தது. அடுத்ததாக அவளின் கழுத்தில் முகம் புதைத்து தன் அவளின் கூந்தலில் முகம் புதைத்து அதிலிருந்து மல்லிகை மணத்தின் வாசம் பிடித்தவன் கை அவளின் உடல் எங்கும் பரவியது. எப்போதும் போல் அவன் காதலில் கொஞ்சமே கொஞ்சமாக தன்வசம் இழந்து கொண்டிருந்தாள் ரோஜா. கழுத்தில் குடிக்கொண்டவன் தற்போது அவளின் கழுத்துக்கு கீழே இறங்க அவளின் உள்ளாடைகள் தடையாக இருக்க தாமதிக்காத தேவ் அதற்கும் விடுதலை அளித்த வேகத்தில் அவளின் மிருதுவான பஞ்சு போன்ற மார்பு தேவின் கன்னத்தில் பட்டுவிட, I want this now D, I only own என்று அவன் தினமும் சொல்லும் வார்த்தை தான் இது. எப்போதுமே இப்படி தேவ் கூறுவதை கேட்டு சிரித்துவிட்டு அமைதியாக இருந்து விடுவாள் ரோஜா. ஏனோ என்று தேவ் கூறிய வார்த்தைகளுக்கு பதில் அளிக்க தொடங்கினாள் Roja. Not only for you Rudra, but also for our child என்று சாதாரணமாக ரோஜா சொல்ல அவள் கூறிய வார்த்தையின் வீரியத்தில் தேவ் கண்கள் கலங்கி ஒரு துளி நீர் அவள் நெஞ்சுக்குழியில் பட்டு தெறிக்க அவன் அழுகிறான் என உணர்ந்தவள் ஏன் எதற்கு என அறியாமலேயே பதறிக்கொண்டு அவன் வெற்று தோளை பிடித்து கொண்டு எழுந்தவள், என்ன நடந்துச்சு ருத்ரா என பதற சற்று உணர்ச்சி வசப்பட்ட தேவ் அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவள் தோளிலேயே எதுவும் பேசாமல் அமைதியாக சாய்ந்து கொண்டான். தன் ருத்ரனை ஏதோ ஒரு காரணத்திற்காக நானே அளவைத்து விட்டேனே என்று ரோஜாவின் மனது தன்னுடைய ருத்ரனுக்காக துடித்தது. ஆனால் அப்படி என்ன நாம் சொல்லிவிட்டோம் என்று ரோஜா சற்று குழம்பியே போனாள். தேவின் மனநிலையை மாற்ற நினைத்த ரோஜா தேவை இறுக்கமாக தழுவி கொண்டவள் அவன் தலையை தடவி கொடுத்தவள் அவனிடம் அதற்கு மேல் காரணத்தை கேட்கவில்லை. ருத்ரா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பிறகு பார்த்துக்கலாம் என கூறியவள் ஒரு காரியத்தை தேவின் மனநிலையை மாற்றுவதற்காக செய்ய தொடங்கினாள். ஏனென்றால் சிறு பொழுது கூட தன் ருத்ரன் எதற்காகவும் கவலை கொள்ளக்கூடாது என என்றுமே நினைப்பாள் ரோஜா. எப்பொழுதுமே தேவ்தான் ரோஜாவை முழுவதுமாக ஆள்வான். முதன் முறையாக ரோஜா தேவை அப்படியே தன் மடியில் படுக்க வைத்து அவனை தன் குழந்தையாக நினைத்து தன் மார்பை அவன் அருகே கொண்டு சென்று, நீதான் என்னோட குழந்தை ருத்ரா என ரோஜா அவன் வாயில் வைக்க அந்நிமிடம் அவளை அழுத்தமாக பார்த்தவன் மறுகணமே பிறந்த குழந்தை தன் தாடியிடம் முதல் முறையாக பால் குடித்து பசியாறுவதைப் போல் தன் மனதில் ஏற்பட்ட அத்தனை வலிக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை போல அவனிடம் அமுதுண்ண தொடங்கினான் தேவ். அவளுடைய மார்பில் அமுது வரவில்லை என்றாலும் அந்த செய்கை அவன் மனதில் ஏற்பட்ட அத்தனை வலிக்கும் மருந்தாகவே அமைந்தது. இத்தனை ஆண்டுகளில் தேவ் அவள் மார்பை இதுபோல் நெருங்கும் போதெல்லாம் வெட்கத்தில் கண்களை மூடிக்கொள்பவள் இன்று முதன் முறையாக தன் ருத்ரனிடம் ஏற்பட்ட சந்தோஷத்தை பார்த்து மனம் நிறைந்து மகிழ்ந்து போனாள். ஏனோ ரோஜாவிற்கு இந்த நிமிடம் அவன் செய்யும் செயல் தன் ருத்ரனை தன்னுடைய குழந்தையாகவே நினைக்க தொடங்கியது.
இன்று அவளிடம் பல முறை உறவு வைத்திருந்தால் கூட அவனுக்கு மனதில் இந்த அளவுக்கு திருப்தி இருக்குமோ என்னவோ என்று நினைக்கும் அளவிற்கு அவள் மார்பிலேயே நீண்ட நேரமாக இருந்தவனுக்கு மற்ற இடம் இப்போது முக்கியமில்லை என்று நினைக்கும் அளவிற்கு இருந்தது அவன் செய்கை. சற்று நேரத்தில் சாதாரண மனநிலைக்கு வந்தவன் அதற்கு மேல் காமம் தலை தூக்க அவனாகவே அவளின் இரு பக்கங்களிலும் ரேசாக கடிக்க தொடங்க அவன் இப்படி செய்ததுமே கண்டுவிட்டாள் ரோஜா தேவ் நார்மலாகி விட்டான் என்பதை நினைத்து மகிழ்ச்சி கொண்டாள். மணிக்கணக்கில் அவள் மார்பிலேயே இளைப்பாறிவிட்டு இறுதியாக அவனின் உயிர் நீரை அவளுக்குள் செலுத்தி இருந்தான். களைத்து போய் அவள் அருகில் படுத்தவன் அவளின் நெற்றியில் காதலோடு முத்தமிட்டவன் கண்ணிமைக்க மறந்து ரோஜாவை பார்த்து கொண்டே, இறுதி வர நான் உன் குழந்தையாவே இருந்துடுறாமோ என்று தேவ் அவளை பார்த்து சொல்ல அவன் எதற்காக அப்படி சொல்கிறான் என்று உணர்ந்த ரோஜா வெட்கத்தில் அவன் நெஞ்சிலேயே அழுந்த புதைத்துக் கொண்டாள். அப்படி செய்தவளை அவனும் அரவணைத்துக் கொண்டான். இறுதி வரை நானே உன் குழந்தையாக இருந்து விடுகிறேன் என்று தேவ் சொன்னதற்கு ரோஜா நினைத்தது மட்டும் காரணமில்லை, இன்னொரு காரணமும் இருந்தது. எந்த ஒரு நிலையிலும் ரோஜா தனக்கு ஒரு குழந்தை இல்லை என்று ஒருபோதும் மனம் தளர்ந்துவிடக் கூடாது என்ற காரணமும் அந்த வார்த்தையில் முழுமையாக இருந்தது. 3 மணி நேரம் கழித்து அவர்கள் நினைத்தது போல் தீரன் கீர்த்தி குழந்தை தேஜஸ்வினியை பார்க்க அவர்களின் வீட்டில் போய் சேர்ந்தனர். ரோஜாவின் தோளில் கை போட்டு அழைத்து சென்றவன் உள்ளே நுழைய போகும் சமயம் கீர்த்தியின் வீடு அலங்கோலமாய் கிடந்தது. பற்றாக்குறைக்கு தீரனை நோக்கி கீர்த்தி ஒரு பாத்திரத்தை தூக்கி வீசிக்கொண்டிருந்தாள். அதை லாவகமாக பிடித்த தீரன், இப்படி பிடிச்ச பத்தியா என கூற அதில் ரோஜாவும் தேவும் சத்தமாக சிரிக்க அப்போதுதான் தீரனும் கீர்த்தியும் அவர்களை பார்த்தனர். எப்போதான் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்கீங்களோ தெரியல என தேவும் ரோஜாவும் ஒன்று சேர்ந்து கூற, அதுக்கு வாய்ப்பே இல்லன்னா என தீரனும் கீர்த்தியும் ஒன்று சேர்ந்து சொன்னார்கள். அதை கேட்டு ரோஜாவும் தேவும் சிரிக்க அவர்களுடன் கீர்த்தியும் தீரனும் சிரிக்க தொடங்கினர். ரோஜாவை பார்த்த கீர்த்தி, ஏண்டி எப்போ வரேன்னு சொன்னேன், ஏண்டி எப்போ வரேன்னு சொன்ன, ஏன் வர்றதுக்கு இவ்வளவு நேரம் என்று கீர்த்தி கேட்க என்ன பதில் சொல்வதென்றே தெரியாமல் ரோஜா லேசாக சிரித்து கொண்டே தலை குனிந்து கொள்ள ரோஜாவின் மகிழ்ச்சி புன்னகையை வைத்தே கீர்த்தியும் அதற்கு மேல் அவளை எதுவும் கேட்கவில்லை. இதை கவனித்துக் கொண்டிருந்த தேவ், ஐயோ என்ன அழகா வைக்கப்படுற என் மனைவி என சொல்லிக்கொண்டே தீரன் கீர்த்தியின் முன்பே ரோஜாவின் கன்னத்தில் அழுத்தி முத்தம் ஒன்று பதிக்க திடீரென்று அவன் தீரன் கீர்த்தி முன்பு இப்படி செய்து விட்டதை எண்ணி வெக்கத்தில் முகமெல்லாம் சிவந்து போனது ரோஜாவிற்கு. கீர்த்திக்கும் தீரனுக்கும் அவர்கள் இப்படி அந்யோன்யமாக இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி கொண்டார்கள். அங்கே நிற்கவே வெக்கப்பட்ட ரோஜா கீர்த்தியிடம், தேஜுக்குட்டி எங்கே என ரோஜா கேட்க, இதோ அந்த ரூம்ல இருக்கான் என கை காட்டிய நிமிடமே அந்த அறையை நோக்கி ரோஜா வேகமாக ஓடினாள். அந்த அறையில் கொழு கொழுவென ஒரு வயதே ஆன தேஜஸ்வினி விளையாட்டு பொருட்களை வைத்து விளையாடி கொண்டிருக்க அவளை அப்படியே அள்ளி அணைத்து கொண்டாள் ரோஜா. அந்த மழலையும் ரோஜாமா என சொல்ல தெரியாமல் அம்மா என அழைத்து கொண்டே ரோஜாவின் கழுத்தை கட்டி கொண்டது. ஒரு மாதமாக ரோஜாவை தேஜு அம்மா என்றுதான் அழைக்கிறார். ரோஜாவை ஒவ்வொரு முறையும் அவள் அம்மா என்று கூப்பிட ரோஜாவிற்கு சந்தோஷமாக இருந்தாலும் தனக்கு இப்படி ஒரு குழந்தை இல்லையே என்று அவள் நெஞ்சுக்குள் சொல்ல முடியாத வேதனை வர ஆரம்பித்தது. தன் ஆசை தீர தேஜுவை கொஞ்சிய ரோஜா அவளுக்கு உணவை தன் கையால் ஊட்டிவிட்டாள். 4 மணி நேரம் குழந்தையின் அருகில் ஆசை தீர இருந்தவள் தேவை கவனிக்கவே மறந்தாள். இது வழக்கமாக நடக்கும் நிகழ்வுதான். தேஜஸ்வினியை ரோஜா பார்த்து விட்டால் தேவை கண்டு கொள்ளவே மாட்டாள். தேவிற்கும் இது சற்று கோபத்தை உண்டாக்கினாலும் தன் மனைவியின் சந்தோஷத்தை பெரிதாக எண்ணி அவனும் சிரித்து கொண்டே போய்விடுவான். தேவ் தேஜஸ்வினியை நோக்கி தன்னிடம் வருமாறு கை நீட்ட அந்த பிஞ்சு குழந்தையோ ரோஜாவின் கழுத்தை இறுக்கமாக கட்டிக்கொண்டு வரமாட்டேன் என்பது போல் தரையை ஆட்டினாள். இதில் ஆனந்தம் கொண்ட ரோஜா தேவை நோக்கி பளிப்பு காட்டினாள். அவள் அப்படி பளிப்பு காட்டியதும் ரோஜாவை அள்ளி அணைக்க வேண்டும் என்ற மனதை அடக்கினான் தேவ். கீர்த்தி அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்ய அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவுண்டு விட்டு அவர்களிடம் விடை பெற்று சென்றனர். ரோஜாவிற்கு தேஜுவை விட்டுவிட்டு செல்வதற்கே மனம் வரவில்லை. காரில் தேஜுவை பற்றி பேசிக்கொண்டு வந்த ரோஜா தேவை அப்போதுதான் பார்க்க அவன் முகத்தில் ஒரு விதமான கோபம் இருக்கவே செய்தது. ரோஜாவிற்கும் ஏன் கோபப்படுகிறான் என்ற விஷயம் நன்றாகவே தெரியும். உடனே காரை ஓட்டி கொண்டிருந்தவன் கன்னத்தில் அருகில் சென்று அழுத்தமாக முத்தம் ஒன்றை வைக்க சகஜ நிலைக்கு வந்தான் தேவ். அவனும் பதிலுக்கு அவள் நெற்றியில் முத்தம் ஒன்றை பதித்து அவள் தலையில் தடவி அவன் போகும் பாதையில் கவனத்தை செலுத்தினான். ருத்ரா, நான் உன்னை கேட்கட்டுமா என ரோஜா பேச ஆரம்பிக்க, அம்மு எதை பத்தி பேச போற? கம்பெனி விஷயமா இல்ல இன்னைக்கு நைட்டு எப்படி உன்னெல்லாம் ஆள வேணுங்கிற விஷயமா என்று கேட்டு அவளை பார்த்து கண்ணடிக்க அவன் செய்கையில் சிரிப்பால் என எதிர்பார்த்தவனின் நினைப்பை பொய்யாக்கியவளின் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இன்றி அமர்ந்திருந்தாள். அம்மு என்னாச்சு என தேவ் கேட்க, ருத்ரா என்ன சீக்கிரமே ஒரு லேடி டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறீங்களா? எனக்கு ஏன் இது வரைக்கும் குழந்தை பிறக்கலங்கிற காரணம் தெரியணும் என அவள் அழுத்தமாக கூற அதில் வண்டி ஓட்டி கொண்டிருந்தவனின் கால்கள் படார் என்று பிரேக்கை மிதிக்க வண்டி நின்றது. அவளுக்கு என்ன பதில் கூறப் போகிறோம் என தெரியாமல் அவள் முகத்தையே ஆழ்ந்த யோசனையில் பார்த்து கொண்டிருந்தான் தேவ். என்ன சொல்லி ரோஜாவை தேவ் சமாளிக்கப் போகிறான் என்று அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.